ஐந்தாம் பாவம் ஜாதகத்திலே மிகவும் முக்கியமானது. ஐந்தாம் பாவத்தை வைத்து தான் புத்திர பாக்கியத்தை நிர்ணயிக்கிறோம். இந்த அஞ்சுங்கிறது தெய்வத்தோடு சேர்ந்தது. அதனால தான் ஜாதகத்தில் அஞ்சாம் பாவத்துக்கு முக்கியம் கொடுக்குறோம். அஞ்சாம் பாவம் ஃபெயிலியர் ஆகி போச்சு, அஞ்சாம் பாவம் வலு இல்லைன்னா புத்திர பாக்கியமே சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல ராகு இருக்குது, அஞ்சாம் இடத்துல கேது இருக்குது, உடனே புத்திர தோஷம்பாங்க. அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது. அஞ்சாம் இடத்துலையும் பார்க்கணும், அதுக்கப்புறம் அஷ்டவர்க்கம் பார்க்கணும், அசு தசாபுக்திகள் பார்க்கணும். இவ்வளவையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து செய்ய முடியும். ஐந்தாம் பாவத்தில் பொதுவாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு இதுக்கெல்லாம் பொது பலன்கள். இந்த பொது பலன்களை வச்சுக்கிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லவே கூடாது. கல்யாணத்துக்கு முன்னால் Bijasphutam, Kshetra Sphutam எல்லாம் போடுறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மிகச் சரியான நேரம் ஒன்று அதுக்கு. ஒரு நிமிஷம் தப்புனா கூட சமயத்தில் டிகிரி ஸ்புடம் மாறும். AstroTamizha நேயர்களுக்கு அல்லூர் வெங்கட்ராமையரின் பணிவான கனிவான வணக்கங்கள் உரித்தாக. இன்றைய தினத்திலே ஐந்தாம் பாவம் ஜாதகத்திலே மிகவும் முக்கியமானது. ஐந்தாம் பாவத்தை வைத்து தான் புத்திர பாக்கியத்தை நிர்ணயிக்கிறோம். ஐந்தாம் பாவம் எவ்வளவு சிறப்பாக உள்ளது என்பதற்காக, இந்த ஐந்து என்பது தெய்வத்தோடு தெய்வங்களோடு எவ்வாறு இணைகிறது என்பதற்காக ஒரு சில உதாரணங்களை நான் கூற விரும்புகிறேன். பொதுவாக முழுமுதற் கடவுளான விநாயகருக்கும் ஐந்தாம் எண்ணிற்கும் ஒரு விசேஷ தொடர்புண்டு. சுக்லாம் பரதரம் விஷ்ணு என்னும் மந்திரத்தில் அவரை பற்றிய அடைமொழியில் ஐந்து உள்ளதால் இம்மந்திரத்தை சொல்லும் பொழுது நாம் நமது நெற்றிப்பொட்டில் ஐந்து முறை கொட்டுக்கொள்கிறோம். கணானாம் துவா என்ற மந்திரத்திலும் ஒரு அஞ்சு திருநாமங்கள் உள்ளன. இந்த ஐந்து என்பது விநாயகரிலிருந்து ஆரம்பித்து சிவபெருமான், பஞ்சபூத ஸ்தலங்கள், பாஞ்சராத்திர ஆகம முறையில் தேவாலயங்கள் ஐந்து, ஆதிசங்கரர் ஜாதகமும் அவர் நிறுவிய ஐந்து பீடங்களும், ஆதிசங்கரர் நிறுவிய மடங்கள் ஐந்து, ஸ்படிகலிங்க ஸ்தலங்கள் அஞ்சு, பஞ்சமுக தெய்வங்கள், பஞ்சமகா சக்திகள், பஞ்ச பாஸ்கர தலங்கள், பஞ்ச சோலைத்தலங்கள், பிரளயம் என்ற தலங்கள் ஐந்து, பஞ்ச ஆரண்ய தலங்கள், நாகதோஷம் தீர பஞ்சசலங்கள், பஞ்ச குரோசத்தலங்கள். இந்த பஞ்ச குரோசத்தலங்கள்னால் சாதாரணமாக எல்லாருக்கும் தெரியும். வாசுகியை வந்து மத்தாக்கி கடையும் பொழுது அந்த விஷமெல்லாம் அஞ்சு இடத்துல தெரிச்சுதான், குமர்ச்சி அஞ்சு இடத்துல விழுந்து, அதான் பஞ்ச குரோசத்தலங்கள். அதே மாதிரி பஞ்சலட்சுமி ஸ்தலம், பஞ்சகூடத்தலம், நடராஜ பெருமானின் பஞ்சதாண்டவம், நடராஜ பெருமானுக்கு பஞ்சதாண்டவம். அதே மாதிரி பஞ்சசபை, பஞ்ச புராணம், மயான தலங்கள், தர்ப்பணம் திவசம் கொடுக்க ஐந்து தலங்கள். க கடைசியில் காசி காசியில் போய் போகும்போது அஞ்சு இடத்துல தான் பிண்டம் போடுறோம் காசிலையும். அப்புறம் ஐயப்பனின் திருத்தலங்கள் அஞ்சு, பஞ்சபாண்டவர்கள், தேவலோக மலர்கள் அஞ்சு, திருவிளக்கின் அஞ்சு முகம், குத்துவிளக்கு அஞ்சு முகம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதே மாதிரி பஞ்சாயதனம், பஞ்ச யஜ்யங்கள், பஞ்ச வாத்திய கருவிகள், பஞ்ச மங்களத்தரம், பஞ்ச ராமர் கோயில்கள், சோமவார மிரத அஞ்சு வர சிவராத்திரியில் அஞ்சு வகை, சிவனின் ஐந்து புலியூர்கள். அது இல்லாமல் திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா ஏராளமான ஸ்தலங்கள் அஞ்சோடு சேர்ந்துருக்கு. அதையும் சொல்கிறேன். பஞ்சபூத ஸ்தலங்கள், தென்பாண்டியில் உள்ள பஞ்ச தேவஸ்தலங்கள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பஞ்சமி பூஜை, ஐந்து முக கைலாசநாதர், தெய்வத்தில் அஞ்சு பேருக்கு தான் அஞ்சு முகம். பரமசிவன், பார்வதி, ஆஞ்சநேயர், காயத்ரி, பிள்ளையார், இந்த அஞ்சு பேருக்கு தான் அஞ்சு முகம். இந்த அஞ்சுங்கிறது தெய்வத்தோடு சேர்ந்தது. அதனால தான் ஜாதகத்தில் அஞ்சாம் பாவத்துக்கு முக்கியம் கொடுக்குறோம். அஞ்சாம் பாவம் ஃபெயிலியர் ஆகி போச்சு, அஞ்சாம் பாவம் வலு இல்லைன்னா புத்திர பாக்கியமே சுத்தமாக இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் வந்து எல்லாத்தையும் அஞ்சப்பாரு அஞ்சப்பாருங்கிறாங்க. இந்த இடத்துல வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை மாத்திரம் வச்சுக்கிட்டு அஞ்சாம் பாவத்தில் குரு இருக்குது, காரகோ பாவனா சாயாம்பாங்க. அஞ்சாம் இடத்துல குரு இருந்தால் புத்திர புத்திர தோஷம்பாங்க. அஞ்சாம் இடத்துல குரு இருந்தால் சொந்த வீட்டில் இருந்தால் ஒன்றும் பண்ணாது. அஞ்சாம் இடத்துல குரு இருந்து குரு தசையும் நடந்தால் தான் அந்த பாதிப்பு. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல ராகு இருக்குது, அஞ்சாம் இடத்துல கேது இருக்குது, உடனே புத்திர தோஷம்பாங்க. அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது. அஞ்சாம் இடத்துலையும் பார்க்கணும், அதுக்கப்புறம் அஷ்டவர்க்கம் பார்க்கணும், அசு தசாபுக்திகள் பார்க்கணும். இவ்வளவையும் பார்த்ததுக்கு அப்புறம்தான் வந்து செய்ய முடியும். இதை வந்து விட்டுட்டு நம்ம பாட்டில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, திருமணமாகி ஒரு நம்ம ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலைன்னா அப்போ Bijasphutam, Kshetra Sphutam, சந்திர சந்தான திதிகேந்திரம் மூணு கணக்கு போடுங்கிறாங்க. இந்த Bijasphutam, Kshetra Sphutam, சந்தான திதிகேந்திரம் சர்வார்த்த சிந்தாமணியில் சொல்லியிருக்கு, ஜாதக பலதீபிகையில் சொல்லியிருக்கு. அந்த கணக்குப்படி போடும் பொழுது அஞ்சாம் பாவத்தில் இந்த Bijasphutam, Kshetra Sphutam எப்படி போடுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு சில குறிப்புகள் கொடுக்க விரும்புகிறேன். ஐந்தாம் பாவத்தில் பொதுவாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, இதுக்கெல்லாம் பொது பலன்கள். இந்த பொது பலன்களை வச்சுக்கிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லவே கூடாது. ஜாதகத்தில் ஐந்தாம் பாவாதிபதி நின்ற நிலை, ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்தில் நின்ற கிரகம், ஐந்தாம் பாவாதிபதியுடைய நிலை, ஐந்தாம் பாவாதிபதி யாருடன் சேர்ந்திருக்கிறது, அது ஒரு டிகிரியில் இருக்கா, கிரக யுத்தத்தில் இருக்கா, ஆறு டிகிரிக்குள்ளே இருக்கா, பத்து டிகிரிக்குள்ளே இருக்கா, பதினஞ்சு டிகிரி, அதாவது குருவும் சனி அஞ்சாம் இடத்துல இருக்குது அப்படிம்பாங்க. குரு வந்து ஒரு டிகிரியில் இருக்கும், சனி வந்து இருபத்தெட்டு டிகிரியில் இருக்கும். அப்போ ரெண்டுக்கும் இருபத்தி ஏழு டிகிரி எங்கள் சேர்க்கையே வராது. அதனால் அஞ்சாம் இடத்துல குருவும் சனியும் இருக்கு, புத்திர தோஷம்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் பார்க்காம முழுமையான கணக்குகளை போட்டால் பார்த்தால்தான் இது போட முடியும். இந்த இதை Bijasphutam Kshetra Sphutam எப்படி போடுறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான விளக்கம் மாத்திரம் சொல்கிறேன். அதாவது எப்படின்னு கேட்டு இன்னொரு தடவை சொல்கிறேன். ஐந்தாம் பாவ பலன்கள் பொதுவாக, அதாவது பொதுவாக உள்ளது தான் அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு சொல்லக்கூடியது. ஐந்தாம் பாவத்தி வீட்டிற்கு உடையவன் நிலை, ஐந்தாம் வீட்டை பார்க்கும் கிரகம் அல்லது கிரகங்கள், ஐந்தாம் வீட்டில் உள்ள கிரகம் மற்றும் கிரகங்களின் நிலை, ஐந்து கூடிய கிரகத்தை பார்க்கும் நிலங்கள், ஐந்தாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்திருக்கும் கிரகங்கள், சந்திரா நட்சத்திரத்திலிருந்தும் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி இருக்கும் நிலை, இந்த ஐந்த அந்த ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியின் காரகத்தன்மை, இவைகள் தவிர தசாபுக்தி ஆகியவைகள் ஐந்தாம் இல்லத்தில் அதிபதியுடன் எவ்வாறு தொடர்புடைகிறது என்று பார்க்க வேண்டும்.
மேற்கூறிய இனங்கள் வலுவாக இருந்தாலும் குழந்தை பிறக்காமல் இருந்தால் அப்போ என்ன சொல்கிறாங்க? Bijasphutam Kshetra Sphutam போடணுங்கிறாங்க. Bijasphutam என்பது ஆணின் கரு உற்பத்திக்கான விதையாகவும், Kshetra Sphutam என்பது பெண்ணின் கருவில் உள்ள வலிமையும் குறிக்கும். அதாவது கருமை என்றும் கொள்ளலாம். ஒரு ஆண் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கலாம். அதே போல பெண்ணும் அழகாகவும் உறுதியாகவும் இருக்கலாம். இருவரும் மனமிட்டு பேசிக்கொள்வார்கள். பீஜ மற்றும் Kshetra Sphutam வலுவுடன் இருந்தால் தான் குழந்தை பிறக்கும். அதுக்காக எல்லாருக்கும் போட்டு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கல்யாணத்துக்கு முன்னால் Bijasphutam Kshetra Sphutam எல்லாம் போடுறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மிகச் சரியான நேரம் ஒன்று. அதுக்கு ஒரு நிமிஷம் தப்புனா கூட சமயத்தில் டிகிரி ஸ்புடம் மாறும். பொதுவாக எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, பொருத்தம் பார்க்குறாங்க, பதினோரு பொருத்தம் பார்க்குறாங்க, பொருத்தம் இருக்குது, பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நான் பியூரிட்டியாக இருக்கேன்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டோன்னே அப்படின்னு சொல்கிறதில்ல. ஆம்பளைகிட்ட வந்து நான் டிசீஸ் இல்லாமல் இருக்கேன் அது சர்டிஃபிகேட் வாங்கிட்டோன்னு சொல்கிறது இல்லை. ஒரு கன்வென்ஷன், யாரையும் பொருத்தம் பார்க்கணுங்க கன்வென்ஷன். அதனால் Bijasphutam Kshetra Sphutam தான் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஆணுக்கு வந்து Bijasphutam போடுறதுக்கு குருவனுடைய டிகிரி, செவ்வாயினுடைய டிகிரி, சந்திரனுடைய டிகிரி, இந்த மூணு டிகிரியும் கூட்ட வேண்டும். இந்த மூணு டிகிரியும் கூட்டும் பொழுது ஒரு மொத்தமாக ஒரு பாகை கிடைக்கும். சப்போஸ் முந்நூற்றி எண்பதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இருபது டிகிரி முந்நூற்றி அறுபதுல கழிச்சுக்கணும். அப்போ அந்த இருபது டிகிரி எதில் வருது? மேஷத்தில் வருது. மேஷத்தில் இருக்கிற பொழுது இரு இருபத்தோரு டிகிரின்னு வச்சுக்கோமே, மூணு மூணு ஆறு பாதம், அதாவது நா நாலு பதிமூணு இருபது, அஸ்வதி நாலில் அஸ்வதி நாலில் பதிமூணு டிகிரியில் வந்து Bijasphutam வந்திருக்கு. பதிமூணு டிகிரிங்கிற பொழுது அஸ்வதி நாலு, அஸ்வதி நாலுங்கிற பொழுது ஒற்றை ராசி. இதில் வந்து அம்சத்தில் வந்து இது இரட்டை ராசி ஆயிரும். ஒன்று ஒற்றை ராசி, இன்னொன்று இரட்டை ராசி. ஆண்களுக்கு ஒற்றை ராசியிலே Bijasphutam அமைய வேண்டும். அதே போல் பெண்களுக்கு என்று இருக்கும் பொழுது சூரியனுடைய ஸ்புடம், சுக்கிரனுடைய ஸ்புடம், குருவனுடைய ஸ்புடம், இதை மூன்றையும் கூட்ட வேண்டும். பெண்களுக்கு Bijasphutam இரட்டை ராசியில் வர வேண்டும். அந்த இரட்டை ராசியில் வந்தால் நல்லது. ஒன்று ஒற்றை ராசியிலும் இன்னொன்று இரட்டை ராசியிலும் வந்தால் ஆண்களுக்கு சிரமப்பட்டே குழந்தை பிறக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு ஒன்று இரட்டை ராசியிலும் அடுத்தது ஒற்றை ராசியிலும் வந்தால் அதுவும் சிரமப்பட்டே இருக்கும். பெண்களுக்கு இரட்டை ராசியிலே Kshetra Sphutam அமைய வேண்டும். ஆண்களுக்கு ஒற்றை ராசியிலே Kshetra Sphutam அமைய வேண்டும். அது பிறந்த நேரத்திலே இருக்கக்கூடிய அந்த கலைகளை கூட்ட வேண்டும். மீண்டும் ஒருவரும் சொல்கிறேன், ஆண்களுக்கு குரு, செவ்வாய், சந்திரன் ஆகிய மூன்று டிகிரிகளையும் கூட்ட வேண்டும். பெண்களுக்கு சூரியன், சுக்கிரன், குரு இந்த மூன்று டிகிரிகளையும் கூட்ட வேண்டும். இது எவ்வாறு வருகிறது என்பதை வைத்துதான் Bijasphutam Kshetra Sphutam அமைய வேண்டும். அடுத்தது சந்தான திதி கேந்திரம்னு ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க பலதீபிகையில். அதாவது சுக்லபட்சத்தில் சுபதிதியாக வருமானால் சந்தான திதி கேந்திரம் ஒரு ஆண்டு காலத்திற்குள் குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது வந்து இந்த திதிகள் கிருஷ்ண இந்த சந்தான திதி கேந்திரம்ங்கிறது வந்து ப்ராக்டிக்கலாக அவ்வளோ ஒத்து வரல. இந்த Bijasphutam Kshetra Sphutam அமைகிற மாதிரி சந்தான திதி கேந்திரங்கிற கணக்குகள் கொடுத்துருக்காங்களே ஒழிய அது அவ்வளவு ப்ராக்டிக்கலுக்கு போடும் பொழுது எனக்கு டேலி ஆகலை. அதனால் அந்த முறையை நான் கணக்கில் எடுத்துக்கலை. putra dosha ஒருத்தருக்கு ஏன் ஏற்படுது? இது வந்து ஒரு முக்கிய சாதாரணமான கணக்கு இல்லை. putra dosha வந்து ஏற்பட்டாக்க சும்மா கண்டதெல்லாம் கண்டவங்கெல்லாம் சொல்லுவாங்க.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனால் வந்தால் பித்ருக்கள் சாபம், சந்திரன் தாயாரின் கோபம், செவ்வாய் பூர்வீக கிராம தேவதை கோபம், புதன் முப்ப முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் பூனைக்குட்டியை வதைத்ததால் ஏற்பட்ட தோஷம், சிசுகத்தி செய்ததால் தோஷம், குருனால வந்தாக்க பரம்பரை குலதேவதை அருள் இல்லாததால் தோஷம், சுக்கிரன் பூத்து குலுங்கும் மரத்தை வெட்டுதல். எத்தனை பேர் அதாவது மரம் வெட்டுறாங்க, எத்தனை பேர் தொழிலாயிருச்சு. பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்க பூச்செடிகள் பழச்செடிகள் இவைகளெல்லாம் வெட்டக்கூடாது. சனி உயிருடன் இருக்கும் அரச மரத்தை வெட்டுதல். இது இருக்கிறதுக்குள்ளே வந்து மிக கொடுமையான பாவம் வந்து அரச மரத்தை வெட்டுறது. ஏன்னா ராஜாக்கள் ராஜா வந்து அதாவது அரச மரம்னா அரசன்னே பேர் அதுக்கு, எல்லாத்துக்குமே ராஜா அரச மரம். ராகு அஞ்சாம் இடத்தில் இருந்தாலும் அஞ்சு குடையுடன் கூடினாலும் சர்ப்ப சாபத்தால் புத்திர உற்பத்திக்கு தடை உண்டாகும். கேது பிராமண சாபத்தாலும் அதாவது முனிகள் முனிவர்கள் சாபத்தாலும் குளிகனுடன் இருந்தால் பிரேத சாபத்தாலும் தடை உண்டாகும். இந்த மாதிரி புத்திர தோஷம் ஏற்படுறதுக்கான பொதுவாக முற்பிறவியில் செஞ்ச சொல்லியிருக்காங்க. இந்த தோஷங்கள் நீங்க அந்தந்த கிரகத்திற்குடைய ஜபம், தானம், ஹோமம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். மேலும் கேது ஸ்நானம், கேது ஸ்நானம்னாக்கா கங்கா ஸ்நானம், கேது ஸ்நானம் ராமேஸ்வரம் சொல்கிறது, சிவபூஜை, விஷ்ணு விரதம், நாகப்பிரதிஷ்டை. நாகப்பிரதிஷ்டைங்கிற பொழுது எல்லாரும் நாகப்பிரதிஷ்டை இன்றைக்கி செய்ய முடியாது. அதனால் அரச மரத்தில் இருக்கக்கூடிய நாகருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளி வெள்ளிக்கிழமை பால் ஊற்றி வந்தாலும் இந்த நாகதோஷ நிவர்த்தி தோஷ நிவர்த்தி ஆகிவிடும் என்று கூறி, அடுத்ததாக சாராவளி கல்யாணவர்மனின் சாராவளி அந்த அது அந்த நூலில் வந்து சர்ப்பதோஷ பரிகாரம் சொல்லியிருக்காங்க. நாகபூஜை செய்ய வேண்டும், நாகப்பிரதிஷ்டை செய்ய வேண்டும், ஆகம முறைகளின்படி தெய்வத்தை பிரதிஷ்டை செய்யும் முறைகளை அனுசரிக்க வேண்டும். மேலும் தங்கத்தால் நாகமூர்த்தியை செய்து பூஜிக்க வேண்டும். அவரவர் சக்திக்கேற்ப பசு, பூமி, எள், தங்கம் ஆகியவைகளை தானங்க வேண்டும். நாகேந்திரனால் குலம் விருத்தி அடையும். இது ரொம்ப மிக கடுமையான பரிகாரம் அது. அடுத்தது பித்ரு சாப தோஷ பரிகாரம். காசியில் சென்று கங்கா ஸ்நானம் செய்து கயாவில் சாஸ்திரம் செய்து பிராமண போஜனம் செய்ய வேண்டும், கோதானம் செய்ய வேண்டும். அதாவது சாராவளியில் கயா சாஸ்திரம் சொல்லப்பட்டுள்ளது. கங்கா ஸ்நானமும் காசியில் சாத்தமும் செய்த பின்னர் தான் கயா சாத்தம் செய்வது இந்துக்கள் பண்பாடு. மேலும் கயாவில் குறைந்தது ஆயிரம் பேருக்கு பிராமண போஜனம் செய்ய வேண்டும் என்று சாராவளி கூறுகிறது. அங்கு சாத்தம் செய்து சாத்தம் செய்த பிராமணருக்கு போஜனம் செய்து விருது மற்றவர்களுக்கு சாதம் விநியோகம் செய்யலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி க இதுக்கு போகிறவங்களே வந்து ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர், ஆறாயிரம் பேர், ஏழாயிரம் பேர் போகிறாங்க கயாவுக்கு. கயாவில் வந்து சாப்பிட்றதுக்கே ஆள் கிடைக்கல. அப்படி இருக்கும் பொழுதெல்லாம் இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக அங்கே கயாவில் போயிட்டு யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு போடணும், அவ்வளோதானே ஒழிய ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்கிறதுங்கெல்லாம் இன்றைக்கி நடக்கிற காரியமே இல்லை. அடுத்தது மாத்ரு சாப புத்திர தோஷம். கேது ஸ்நானம் செய்ய வேண்டும், லட்சுமி காயத்ரி ஜபம் செய்ய வேண்டும், கிரகதானம் செய்ய வேண்டும், பால் நிரம்பிய வெள்ளி பாத்திரத்தை தானம் செய்யலாம். பாலில் ஊற்றி கொடுக்க சொல்கிறாங்க. எதுக்கு? மாத்ரு சாப புத்திர தோஷம். அதாவது அகத்திய முனிவர் சொல்கிறார், தாயார் பசி பசித்திருக்க அறுசுவை உணவு உணவு கொண்டு புருஷனும் மனைவியும் சந்தோஷமாக இருக்கும் பொழுது தாயார் பசி பசி என்று அலறிய பொழுது காலால் எட்டி உதைத்தான். இருக்கு, அகத்திய முனிவர் சொல்லியிருக்கார். அந்த பாபம் வந்து பாத்ரு தோஷம் தான், அது அதெல்லாம் நிவர்த்தியே பண்ண முடியாது. அதுக்கு முன்னால் முன்னோர்கள் தாபம் நீங்கள் இருக்க நான் விஷ்ணு நாம சங்கீர்த்தனம் சாயந்தரம் போச்சுன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் எல்லா டிவிலையும் போடுறாங்க, அதை கேட்டாலே போதுங்கிறார். யார்? சகோதர தோஷம், முற் முற்பிறவியில் உள்ளவங்களுடைய தோஷம் இருக்கலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போதுங்கிறாங்க. அரச மரத்தை வைக்கலாங்கிறான் நாட்டு கண்ணு கண்ணுகள் அரச மர கண்ணு நடுறது மூலமாக இந்த தோஷம் நிவர்த்தியாகும். அடுத்தது பத்தினி சு சாப தோஷ பரிகாரம். சர்வாபரண பூஷிதமாக லட்சுமி நாராயண பிம்பம் பத்து தயார் செய்ய வேண்டும். அந்த மூர்த்தி தானத்துடன் பத்து பசுக்களின் தானத்தையும் செய்ய வேண்டும். படுக்கையை அதற்கு வேண்டிய அலங்காரத்துடன் தம்பதிகளுக்கு தானம் செய்ய வேண்டும். எப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தினி சோப பரிகாரம். யார்ட்டையாவது போய் தவறாக நடந்துக்க போய் அந்த அம்மா வந்து சாபம் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கான பரிகாரங்களும் சொல்லப்பட்டுள்ளது. மந்திர பிரேத சாப தோஷ பரிகாரம். விஷ்ணு சிரார்த்தம், கயாசிரார்த்தம் செஞ்சதுக்கப்புறம் சிவனுக்கு ஆலயம் கட்டி பிரேத மூர்த்தியை தயார் செய்து அதையும் தானம் செய்ய வேண்டும். பிரேத மூர்த்தினா ஒருவர் படுத்து கிடக்கிற மாதிரி சாபம் மாதிரி ஒரு உருவத்தை செஞ்சு வெள்ளியில் ஏதாவது செஞ்சு அதை தானம் செய்யணுங்கிறான். இதனால் மந்திர பிரேத சாப தோஷ பரிகாரம் நிவர்த்தி ஆயிருங்கிறது. இந்த மாதிரி தோஷ பரிகாரங்கள் என்று குறிப்பிட்டவைகளை முழுவதுமாக கடைப்பிடிக்க இயலாது இன்னைக்கு காலகட்டம். அதுபோல் இன்னைக்கு காலகட்டம் இருக்குது. கோதானம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு பதிலாக வெள்ளியாரான பிரதிமைகளை தானமாக கொடுக்கலாம். வீடு மனை பூமி தானம் செய்யணும்னா இன்றைக்கி பொருளாதார நிலையில் வீடு மனையெல்லாம் யாருக்குமே தானம் கொடுக்க முடியாது. சதுரடி கணக்கில் நிலம் போயிடுச்சு. முந்தியெல்லாம் நிலத்தெல்லாம் வந்து ஏக்கர் கணக்கில் விற்றதெல்லாம் போக, எந்த ஏக்கர் ஐம்பது நூறுரூவாய்க்கு விற்றதெல்லாம் போக இன்றைக்கி சதுரடிக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. அதனால் உப்பு கொடுக்கலாம் தானமாக. அது இல்லைன்னாலும் வெள்ளியாலான வீடு, பிரதிமை, பழ மரங்களுடன் கூடிய மனைக்கு பதிலாக பழ மரங்களை கொடுக்கலாம். அடுத்தது ஆச்சாரம் அனுஷ்டானம் கடைப்பிடிக்கின்ற குலதெய்வத்தை கைவிடாத ஏழை பிராமணருக்கு கொடுப்பதன் மூலமாக அவரவர்கள் வாழ்வில் நற்புத்தர்களை பெற்றெடுத்து நன்றாக வாழ்வார்கள் என்று கூறி ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.